சென்னை மணப்பாக்கம் அருகே நேற்று இரவு மெட்ரோ தூண் சாய்ந்து உயிரிழந்தவருக்கு ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்கிட கேட்கலாம். கசாலி வணக்கம், மேலும் தகவல்கள் என்னென்ன?
சென்னை அடுத்த பூந்தமல்லியிலிருந்து பரங்கிமலை வரைக்கும் மெட்ரோ ரயில்வே பால பணிகள் நடக்கிறது. ஈரடுக்கு பாலங்கள் போரூரிலிருந்து நந்தம்பாக்கம் வரை அமைக்கும் பணி நடக்கிறது. மணப்பாக்கம் அருகே அந்த பணியை அமைக்கும் போது அந்த கான்கிரீட் தூண்கள் அமைக்கும் போது அந்த ரெண்டு தூண்கள் சரிந்து விழுந்ததில் நாகர்கோவிலை சேர்ந்தவர் தற்போது பூந்தமல்லி அருகே உள்ள காட்டுப்பாக்கத்தை வசிக்கும் ரமேஷ் வயசு 43 என்பவர் பலியானார். இவரது உடல் மீட்கப்பட்டது. இந்த பகுதியில் ஆய்வு செய்த மெட்ரோ திட்ட அதிகாரி மெட்ரோ ரயில்வே நிர்வாகத்தின் சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் தற்போது இந்த நிலையில் கூடுதலாக அந்த மெட்ரோ ரயில்வே திட்டப்பணிகளை செய்யும் ஒப்பந்ததாரர் நிறுவனத்தின் சார்பாக அவருக்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்குவதற்கு ஒப்புக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த தொகை அவருக்கு வழங்கப்படும். மேலும் இந்த பணிகள் இந்த தூண்கள் சரிந்து விழுந்தது சம்பந்தமாக தொடர்ந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சென்னை மெட்ரோ ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.